போராடுவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நீட் தேர்வை கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியும் ஆட்சியும் இப்பொழுது நீட் தேர்வை ரத்து செய்வோம், நீட் தேர்வை ரத்து செய்யும் வரை போராடுவோம், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை போடுறாங்க. தொகுதி சீரமைப்புக்காக தீர்மானம் போடுறாங்க. கச்சத்தீவை மீட்போம் என்று தீர்மானம் போடுறாங்க. சுய ஆட்சி வேண்டுங்கிறதுக்கு தீர்மானம் போடுறாங்க. இப்படி தீர்மானமே போட்டுட்டு இருக்காங்களே, இதை எதை காட்டுகிறது? இதற்கு வேற வேலை இல்லையா? சட்டமன்றத்தை ஏன் இப்படி திசை மாற்றி செயல்படுத்துகிறார்கள்? உங்களுடைய நோக்கம் என்ன? அதனுடைய கருத்து என்ன ஐயா?
3 லட்சம் கோடி ரூபா வருஷா வருஷம் தமிழ்நாடு அரசு போடுற பட்ஜெட்டு. அதில் 1.5 லட்சம் கோடியை திருடிடுறாங்க, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த தீர்மானம் போடுறவங்க தான்.
ஓ, பாதி பணத்தை.
ஆமாம், எடுத்துடுறாங்க.
ம்
அதாவது நம்ம 10 லட்சத்துக்கு ஒரு வேலை நடக்குதுன்னா 5 லட்சத்துக்கு தான் செலவு பண்ணுவான்.
ம்
5 லட்சம் திமுக காரனுக்கு. 2 லட்சம் வேலைன்னா 1 லட்சம் தான் செலவு பண்ணுவான், மீதி திமுக காரனுக்கு.
ம் ம் ம்
அப்போ 3 லட்சம் கோடி பட்ஜெட்டுனா அதில் 1.5 லட்சம் கோடி அவங்க பாக்கெட்டுக்கு போயிடுது.
ம் ஓஹோ.
தினசரி 1000 கோடி டாஸ்மாக்கில் இருந்து ஸ்டாலின் வீட்டுக்கு போகுது.
ம்
ஆனால் அவங்க புலனாய்வுத்துறை கண்டுபிடிச்சது ஒரே ஒரு 1000 கோடி தான்.
1000 கோடி.
ஏதோ ஆதாரம் இருக்குன்னு. ஆதாரம் கிடைக்கணும்ல, ஆதாரம் கிடைக்கல. கிடைச்சது அதுதான். அது வழக்கு நடந்தது, மணல் கொள்ளை நடக்குது, கிரானைட்டு கொள்ளை நடக்குது, எல்லாம் வழிப்பறி தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ டிரான்ஸ்ஃபர் போட வேண்டியது ஒரு 50 பேருக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டுருவான்.
ம் ம்
அவன் ஒன்றும் 50 பேரும் அங்கே போய் நிற்பான். ஐயா என் பிள்ளைங்க படிக்கணும், எனக்கு மாற்றாதுங்க அப்படிம்பான்.
மாத்தாதீங்க.
சரி, ஆளுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு மாற்றி போடியா, அவன் அவன் கேட்குறது அதே இடத்துக்கு கூட போட்டுரு, அவன் கேட்குறது போடு, ஆளுக்கு 2 லட்சம் 5 லட்சம் வாங்கிக்க அப்படிம்பான். அப்படி வாங்குறதுல அப்படியே மொத்தம் இப்படி மொத்தமாக கொள்ளையடிக்கிற வேலை தான் இந்த அரசாங்கத்தில் நடக்குது.
ம்
இதை உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் கண்டுக்கப்படாது, அவன் இதை பெருசு பண்ணி பேசுறக்கூடாதுங்கிறதுக்காக, நீங்கள் பேசுறதுக்கு வேற ஏதாவது விஷயத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது உப்பு சப்பு இல்லாத.
ம் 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 ம்
இப்போ நீட்டை பொறுத்த மட்டும் காந்தி செல்வன் நாமக்கல் எம்பி, திமுக மந்திரி, அதாவது திமுக மந்திரி, கூட்டணி ஆட்சி, காந்தி செல்வன்கிறவர் இணை அமைச்சராக இருந்தார்.
கூட்டணி ஆட்சி, சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்தார்.
அவர் தான் அந்த நீட்டு மசோதாவை அறிமுகம் செஞ்சு பேசினார் நாடாளுமன்றத்தில்.
பாராட்டு.
அதை நீட்டு மசோதா பாஸ் ஆச்சு. யார்? திமுக தான் அறிமுகம் செஞ்சது.
பாஸ் ஆச்சுதா? சிலர் எதிர்த்து வழக்கு தொடுத்தாங்க. யார் தொடுத்தா? அந்த கிறிஸ்தவ கல்லூரிகளெல்லாம் எதிர்த்து வழக்கு தொடுத்தாங்க. ஏன்னா இதில் நமக்கு சம்பாத்தியம் குறைஞ்சி போயிடுது அப்படின்னுட்டு. இப்போ நீட்டில் வந்து ரேட்டு இவ்வளோ தானே இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இந்த திமுககாரங்க நடத்த மருத்துவ கல்லூரிகளில் ரேட்டு இவ்வளோ தானே இல்லை, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்குவான்,
ஒரு சீட்டுக்கு 1 கோடின்னு சொல்லுவாங்க.
மேலே வாங்கிடுவான். இது 2 லட்சம் 3 லட்சம்னு இருக்குது நீட்டில். நீட்டு வெறுமனே டெஸ்ட்டு மட்டும் இல்லை, அது ரேட்டையும் குறிக்குது. அப்போ இந்த ரேட்டுக்காக இந்த கல்லூரிகள் வழக்கு தொடுத்தாங்க. வழக்கு தொடுத்த அந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. வழக்கை பேசுனது நீட்டு இருக்கணும்னு பேசுனது காங்கிரஸ் சிதம்பரத்தோட மனைவி நளினி சிதம்பரம் தான் அதுக்கு வக்கீல்.
நளினி சிதம்பரம்.
அப்படி உச்ச நீதிமன்றம் நீட்டு வேணும்னு தீர்ப்பு வழங்கிடுச்சு. அதனால தான் நீட்டு நடந்துட்டு இருக்கு. அப்போ திமுக கொண்டு வந்தது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நீட்டு வேணும்னு முடிவாகி நடக்குது. அப்போ இந்த உதயநிதியும் ஸ்டாலினும் இன்னைக்கு நீட்டு விலக்கப்படும் வரை போராடுவோம். அப்போ அவன் காந்தி செல்வம் வீட்டில் போய் கழுவி ஊத்தான் முதல்ல நாமக்கல்ல. ஏன்னா கருணாநிதியை கேட்காமல செஞ்சாரு காந்தி செல்வன்? கருணாநிதியை கேட்டு தானே செஞ்சாரு.
ஆமாம்,
இது திமுகவினுடைய கொள்கை தானே அது. அப்போ நீங்களாம் எந்த கட்சி? இப்போ ஸ்டாலினும் உதயநிதியும் எந்த கட்சி? நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போடுறீங்க எப்படி? இது திமுகவினுடைய கொள்கை தான் நீட்டு, காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை தான் நீட்டு. உச்சநீதிமன்றம் போச்சுது. யாரு? சில கொள்ளையடிக்கிற கல்வி நிறுவனங்கள் வழக்கு தொடுத்தான்.
மாஃபியா கூட்டங்கள்
உச்ச நீதிமன்றம் முடியாது, அது நீட்டு இருக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனால இருக்கு. இது நீ சும்மா ஒன்றும் இல்லாமல் சொல்றது. ஒன்றும் இல்லாமல் திமுக காரங்க ஏன் சொல்கிறாங்கன்னா, இவங்க மடியில் நிறைய கணம் இருக்குது, இவங்க நிறைய மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ புலனாய்வு அமைப்புகள்லாம் வந்து தீவிரமாக விசாரணை பண்ணுது, இவங்க ஜெயிலுக்கு போகிற காலம் வந்துச்சு. அதனால் பதட்டமாகி சட்டசபையில் அதுக்கு எதிராக இதுக்கு எதிராக இனி தேவை இவங்க கொண்டு வந்த திட்டத்தையே எதிர்த்து இவங்க தீர்மானம் போடுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீட்டை கொண்டு வந்ததே திமுக தான், அது திமுகவினுடைய திட்டம் தான்.
திமுக
அப்போ திமுக, இப்போ திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க, திமுக சார்பாக பேசுகிறவங்க, அவங்களுக்கு என்ன இருக்குது தலையில்? இது திமுக திட்டமாச்சே, காந்தி செல்வம் அறிமுகம் பண்ணதாச்சே. இப்போ திமுக காரங்களே எதுக்கிறது எப்படி? இது உச்சநீதிமன்றம் அனுமதிச்சதாச்சே, உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து போராட முடியுமா?
இல்லை மடைமா
ஒன்று செய்யலாம், மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம், வழக்கு தொடுக்கலாம்.
இன்னும் இதுவரை போக மாட்டேங்கிறாங்களே.
போக மாட்டேன், வழக்கு தொடுத்தா ஜெயிக்காதுன்னு தெரியும். அது இது சும்மா வெற்றிக்கு பேசுகிற பேச்சு, இது வீண் பேச்சு. அதனால் மாணவர்களை ஒரு வேளை நீட்டு இல்லாமல் போயிடும். மாணவன் இல்லாமல் போகணும்னு நினைக்கல, ஏழை எளிய மாணவன்லாம் நீட்டு வந்ததுனால தான் டாக்டர் ஆகிட்டான்.
ஏழை எளிய விவசாயிகளுடைய பிள்ளைங்களெல்லாம் நீட்டு வந்தனால தான் டாக்டர் ஆயிட்டான். இப்போ நீட்டு வேண்டான்னு சொல்கிறது மருத்துவக் கல்லூரி நடத்தக்கூடிய பண முதலைகள். அவங்களுக்காக தான் ஸ்டாலின் உதயநிதியும் பேசுகிறாங்க.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.